வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று பரணி நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய நல்ல மனதால் எவரையும் கவரும் தன்மை கொண்டவர்கள். மற்றவர்களை பற்றி யோசிக்காமல் தனது மனதுக்கு சரி என்று பட்டதை வெளிப்படையாக பேசுவார்கள். இதனால் பலர் எதிரிகளாக மாறுவார்கள். இவர்களுக்கு பலரை பாதுகாக்கும் குணம் இருந்தாலும் இவர்களை பாதுகாக்க மற்றொருவர் தேவை. பரணியில் பிறந்த பெண்கள் அழகும் மற்றவர்களை சுண்டி இழுக்கும் நளின தோற்றமும் கொண்டவர்கள். மற்றவர்கள் பற்றி யோசிக்காமல் தன்னுடைய மனதில் தோன்றும் எண்ணப்படியே நடப்பார்கள். அடங்கி போகும் தன்மை இருக்காது. கோபம் வந்தால் சில பெண்கள் கை நீட்டி அடித்தும் விடுவார்கள். இது ஒரு 3 நட்சத்திர கூட்டம். அதிதேவதை துர்க்கை, விலங்கு ஆண் யானை, மரம் நெல்லி, பறவை காகம், மலர் வெண்தாமரை, ரூபம் யோனி வடிவானது, தேவதை யமா, மலர் முல்லை, விருட்சம் மணி புங்கம், நட்சத்திராதிபதி சுக்கிரன், கணம் மனுஷகணம், பஞ்சபூத தத்துவத்தில் நில தத்துவத்தை குறிக்கும். இவர்கள் பிறர் சொல் கேட்காதவர்கள். தனது முடிவையே பிரதானமாக செயல்படுத்துபவர்கள். எடுத்த செயலை முடிக்கும் திறமை பெற்றவர். நல்ல ஆரோக்கியம் உள்ளவர். தோல்விகளை கண்டு அஞ்சாதவர். பிறந்த ஜாதகத்தில் சந்திரன் தேய்பிறையில் இருந்தால் உடலில் நோய் உண்டு. அடுத்தவர் மனைவி மேல் நாட்டமும் மற்றவர்கள் செய்த உதவிகளை மறந்து அவர்களுக்கு தீங்கு செய்யும் குணமும் உண்டு. பரணி 1ஆம் பாதம் பருத்த தேகத்துடனும் எதிரிகளை சுலபத்தில் வெற்றி கொள்பவராகவும் காமப்பிரியர்களாகவும் அகங்கார குணத்துடன் இருப்பார்கள். பரணி 2ஆம் பாதம் திறமைகளை கொண்டவர்களாகவும் மற்றவர்களை புரிந்து கொண்டு பழகும் தன்மையும் கொண்டவர்கள். மற்றவர்களால் புகழும் கீர்த்தியும் பெறுவார்கள். பரணி 3ஆம் பாதம் அதிர்ஷ்ட தேவதையின் அருளால் எல்லா காரியங்களிலும் வெற்றி பெற்று சந்தோஷங்களை பெறுவார்கள். எல்லாவித சௌபாகியமும் பெற்று திடகாத்திரமான தேகத்துடன் இருப்பார்கள். பெரிய கண்களுடனும் சிவந்த நிறமும் பெற்றிருப்பார்கள். பரணி 4ஆம் பாதம் பருத்த தேகத்துடனும் துன்மார்க்க பிடிவாத வஞ்சக நெஞ்சம் கொண்டவர்கள். தன்னுடைய காரியங்களை எப்படியும் சாதித்துக் கொள்வார்கள். இது பொதுவான பலன்களே ஆகும். இன்று பரணி நட்சத்திரத்தின் தன்மைகளை பார்த்தோம். அடுத்த பதிவில் கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.